ஹாய் காய்ஸ், நம்ம இன்றைக்கி சிக்கன் எப்படி வறுக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு வந்துட்டு ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் வந்து ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு கடாய் நல்லா சுட்டு ஹீட் ஆனதுக்கப்புறம் தான் எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் ஹீட் ஆகிற அளவுக்கு வெயிட் பண்ணுங்கள். ஆயில் வந்துட்டு ஹீட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் வந்துட்டு ஜீரகம், சோம்பு ரெண்டையும் வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போடுங்க. இது வந்துட்டு ஒரு சுக்கா வறுவல் மாதிரி வரும். ஸோ இதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து புது மெத்தடில் வந்துட்டு நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இப்போ வந்து வெங்காயம் வந்துட்டு போடுங்க. வெங்காயத்தை போட்டு நல்லா வெங்காயத்தை வதக்கி விடுங்க. வெங்காயம் வந்து நிறையா போட்டுக்கிட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒரு 4 வெங்காயம் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு இது நல்லா வதங்குற அளவுக்கு வெயிட் பண்ணுங்கள். இப்போ வெங்காயம் வதங்கி வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். ஆனியன் வந்துட்டு நல்லா வதங்கட்டும். அது வரைக்கும் இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டு நல்லா பார்த்துக்கோங்க. ஒரு இது மூடி எடுத்து மூடி கூட வச்சுட்டு வதங்குற அளவுக்கு வெயிட் பண்ணுங்கள். நல்லா ஒரு பொன்னிறமாக வரணும். பொன்னிறமாக வர டைமில் பச்சை மிளகா 2 இல்லைன்னா 3, சின்னதாக இருந்துச்சுன்னா 3 போட்டுக்கோங்க. பெருசாக இருந்துச்சுன்னா ஒரு 2 போட்டுக்கோங்க. 2 போட்டு இந்த மாதிரி கட் பண்ணி போட்டு அதையும் நல்லா சேர்த்து வதக்கிக்கோங்க. பச்சை மிளகா டைரெக்டாக எண்ணெயில் போட்டிங்கன்னா அது வெடிக்கும். அதனால் கொஞ்சம் பார்த்து போடுங்க. இதுக்கப்புறம் சிக்கன் மசாலா வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டுக்கிறேன். போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா போட்டுக்கணும். வெங்காயம் கொஞ்சம் பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் தான் சிக்கன் மசாலா போடணும். இப்போ வந்து இதை வந்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. மசாலா ஸ்மெல்லு போகிற அளவுக்கு கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு நான் அரைச்சி போடுறேன். ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கடையில் வாங்காதீங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வீட்டிலையே வந்துட்டு அரைங்க. இல்லைன்னா தட்டி போடுங்க. இஞ்சியும் பூண்டையும் தட்டி போடுங்க, அதுவும் நல்லாயிருக்கும். ஸோ இது ஒரு செட்டிநாட்டு சுக்கா வறுவல் மாதிரி நல்லா டேஸ்ட்டாக வரும். இப்போ நெக்ஸ்ட்டு நீங்கள் கறியை எடுத்து போட்டுக்கோங்க. கறியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நான் வந்து அந்த எக்ஸ்ட்ரா இருக்க தோல் இது மாதிரி ப்ளட்டெல்லாம் இருக்கும் இல்லையா, அது எல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் கறியை வந்துட்டு எடுத்து வச்சுக்கணும் ரெடியாக. ஸோ இப்போ நான் கறியை வந்து எடுத்து போட்டுக்கிட்டேன். ஸ்டார்டிங்லேயே போட்டால் தான் கறி வந்து வெந்து வரும். இதில் நிறைய நம்ம தண்ணி ஊற்ற போகிறது கிடையாது. அதனால் வந்துட்டு நம்ம கொதிக்க விடுறதுக்கும் வேலை கிடையாது. அதனால் ஸ்டார்டிங்லேயே நம்ம வந்துட்டு சிக்கனை போட்டுக்கிறோம். சிக்கன் அந்த மாதிரி போட்டுட்டு இந்த மசாலா சேர்கிற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா இந்த இஞ்சி பூண்டு ஸ்மெல்லு, வெங்காய ஸ்மெல்லு எல்லாமே போகணும். இந்த சிக்கன் மசாலா ஸ்மெல்லு இதெல்லாம் போகிற அளவுக்கு வேக வைக்கணும். நான் தண்ணி இல்லாமல் வெறும் எண்ணெயிலேயே தான் வேக வச்சுருக்கேன். ஸோ அதே மாதிரி நீங்களும் பண்ணிக்கோங்க. கொஞ்ச நேரத்துக்கு வந்துட்டு ஒரு 10 மினிட்ஸ் கிட்டே இது மாதிரி பண்ணுங்கள். நல்லா கிண்டி விட்டுட்டு வேக வைங்க. கறி கொஞ்சம் வெந்து வரும். சிக்கன் நல்லா வெந்து வரணும். அதனால் வந்துட்டு நீங்கள் ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. நான் வந்து வீடியோ காட்டணுங்கிறதுக்காக மூடி போடாமல் வச்சுருக்கேன். ஸோ இப்போ வந்துட்டு உப்பு நான் வந்து தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். நீங்களும் உப்பு வந்துட்டு உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ கறி போடுறீங்களோ, இது வந்துட்டு ஒரு 1/2 கிலோ தான் இருக்கும். ஸோ அதுக்கு வந்து நான் அந்த மாதிரி உப்பு சேர்த்துருக்கேன். ஸோ நீங்கள் 1 கிலோவில் செய்கிறீங்க அப்படின்னாலும் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு உப்பு நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நான் கிண்டி விடுறேன். ஏன்னா இதில் தண்ணி சேர்க்காதனால நம்ம வந்துட்டு உப்பு மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கிண்டி விடணும். இந்த மாதிரி வந்துட்டு கொஞ்சம் வேக விட்டுட்டு எண்ணெயிலே வேக விடுங்க. கொஞ்சம் நேரம் வேக விடுங்க நல்லா. ஸோ கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு வந்துட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னு சொல்கிறேன். இந்த ஆவி நல்லா பறக்குது வருது பாருங்கள். ஸோ தண்ணியே ஊற்றக்கூடாது. தண்ணியே ஊற்றாமல் இது வேக வைக்கணும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு மூடி போட்டு நான் மூடி வச்சுக்கிறேன். ஸோ மூடி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு ஓப்பன் பண்ணுவோம். இப்போ பாருங்கள், நல்லா வந்துட்டு கறி தனியாக தண்ணி தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த மாதிரி டைமில் வந்துட்டு கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டாலே ஒரு சிக்கன் தனி டேஸ்ட் கொடுக்கும். ஸோ எல்லாத்துலேயுமே நீங்கள் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது உடம்புக்குமே நல்லது. நம்ம வந்துட்டு சிக்கன் ரைஸ் இந்த மாதிரி செய்கிறது எல்லாத்துலேயுமே வந்து கருவேப்பிலை சேர்ப்போம். அதுவே வந்துட்டு ஒரு டேஸ்ட் கொடுக்கும். நார்மலாக கருவேப்பிலை இல்லாமல் ஒரு டேஸ்ட் இருக்கும். கருவேப்பிலை சேர்த்தோம்னா எக்ஸ்ட்ரா டேஸ்டிங்கில் இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு நீங்கள் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க எல்லாத்துக்கும். கருவேப்பிலை சேர்த்துட்டு அதை நல்லா கிண்டி விடுங்க. தண்ணி தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு, சிக்கன் தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு. ஸோ இது வந்து மூடி வச்சனால இந்த மாதிரி வந்திருக்கு. நீங்களும் அந்த மாதிரி மூடி வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி டைமில் வந்துட்டு மிளகாத்தூள் கொஞ்சம் நான் போட்டுக்கிறேன். மிளகாத்தூள் வந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். என்னோடது வந்து நான் பெரிய கரண்டி வச்சுருக்கேன். ஸோ நான் உங்களுக்கு மெஷர்மெண்ட் நான் தனியாக சொல்கிறேன். 1.5 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ வந்துட்டு மிளகுத்தூள் போடுறேன். மிளகுத்தூள் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு போடணும். அதிகமாக போடாதீங்க, ரொம்ப காரமாக போயிடும். ஸோ அதனால் 1 ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு மிளகுத்தூள் போட்டுக்கோங்க.
ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்துட்டு நான் வந்து தயிர் கொஞ்சம் போடுறேன். தயிர் போட்டிங்க அப்படின்னா கறி இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ பிரியாணிக்கெலாம் நம்ம போடுவோம் இல்லையா, அதை மாதிரி தயிர் வந்துட்டு போட்டிங்கன்னா ஒரு புளிப்பு தன்மையோடு இருக்கும். அதனால் வந்துட்டு தயிர் நான் கொஞ்சம் போட்டுக்கிறேன். இப்போ இதை வந்துட்டு எல்லாத்தையும் கிண்டி விடணும், நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு. நல்லா மிக்ஸ் ஆகிக்கிட்டே வர அளவுக்கு நீங்கள் கிண்டி விடுங்க. இந்த தயிர், மிளகுத்தூள், மிளகாய்த்தூள் இது மூணும் வந்துட்டு மசாலா வாடை போகிற அளவுக்கு நம்ம வேக வைக்கணும். இதில் தண்ணியே இது வரைக்கும் ஊற்றலை. தண்ணியே ஊற்றாமே இப்படி சிக்கனில் தண்ணி பிரிஞ்சு வருது பார்த்தீங்களா? சிக்கனில் நமக்கு ஜென்ரலாகவே தண்ணி பிரிஞ்சு வரும். இப்போ நான் மூடி வச்சுக்கிறேன். மூடி வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ் கழித்து நம்ம பார்க்கலாம். பாருங்கள் தண்ணி எவ்வளோ பிரிஞ்சு வந்திருக்குன்னு. நான் வந்துட்டு உடனே உடனே எடுக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியும், அது வீடியோவில் அப்படி இருக்குது. பட் நான் வந்துட்டு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் வேக வச்சு இந்த மாதிரி எடுத்திருக்கேன். ஸோ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டைமில் வந்துட்டு தக்காளியை வந்து சின்ன சின்னதாக பொடிசு பொடிசாக கட் பண்ணி தக்காளியை போட்டுக்கணும். தக்காளி வந்துட்டு அதிலே வெந்து வரும். தக்காளி வேகிற அளவுக்கு நம்ம வந்துட்டு போடணும். இப்போ தக்காளி சிக்கனோட நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ இதில் வெங்காயத்தை ஃபஸ்ட்டு நம்ம போடுறோம், பச்சை மிளகா போடுறோம், தக்காளியை வந்து லேட்டாக தான் போடுறோம். ஸோ இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக வந்துச்சு. ஸோ நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த மாதிரி நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டு தக்காளியை வேக வைங்க. தக்காளி நம்ம எவ்வளோ பொடிசாக கட் பண்ணியிருக்கோமோ அவ்வளோ சீக்கிரம் வேகும். அதனால் நான் க்யூப் க்யூப் சைஸில் வந்துட்டு பொடிசு பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி டைமில் கொஞ்சோண்டு தண்ணி நான் ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றி இப்போ கிண்டி விடுறேன். ஏன்னா கொஞ்சம் வந்துட்டு கிரேவி மாதிரி சாப்பாடில் போட்டு சாப்பிட்ற மாதிரி எனக்கு வேணும். அதனால் நான் லைட்டாக தண்ணி ஊற்றிக்கிறேன். இல்லைனா நீங்கள் தண்ணியே ஊற்ற தேவையில்ல. கொஞ்சம் வேக விட்டுற அளவுக்கு தண்ணியை ஊற்றிட்டு போதும். நான் வந்துட்டு ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணியை ஊற்றி மூடி வச்சுருக்கேன். கொஞ்சம் நேரம் கழித்து இப்போ திறந்து பார்ப்போம். இப்போ திறந்து நான் பார்க்குறேன் எவ்வளோ தண்ணி பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். பொதுவாகவே நமக்கு சிக்கனில் தண்ணி வரும். அது இல்லாமல் நம்ம ஊற்றிருக்கோம் இல்லையா, அதுவும் வந்து சேர்ந்து வந்திருக்கு. ஸோ வந்துட்டு இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுட்டு சிக்கன் வெந்து வேகிற அளவுக்கு கிண்டி விடுங்க. அப்போ தான் சிக்கன் சீக்கிரம் வேகும்.
தண்ணி பாருங்கள், நான் எவ்வளோ உங்களுக்கு நேராக தான் ஊற்றினேன், கம்மியாக தான் தண்ணி ஊற்றிருக்கேன். ஆனால் வந்துட்டு இது நிறையா தண்ணி தெரியுது. அது ஏன் அப்படின்னா சிக்கன் இதில் வந்துட்டு தண்ணி ஊற்றுவாங்க. இப்போ கொஞ்சம் நேரம் கழித்து நான் திறந்து பார்த்துருக்கேன். இது எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ உங்கள்கிட்ட கொத்தமல்லி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி டைமில் வந்துட்டு கொத்தமல்லி அங்கங்கே தூவி விட்டு இதை நீங்கள் எடுக்கலாம். இது நல்லா வந்துட்டு சிக்கனுமே வெந்துடுச்சு. ஸோ இது ஃபுல்லாகவே வந்துட்டு இப்போ சிக்கன் வெந்துருச்சா நான் பார்க்குறேன், வெந்துருச்சு எனக்கு ஃபுல்லாக. இது வந்துட்டு சாப்பாடுலேயே அப்படியே நீங்கள் போட்டு சாப்பிட்டுக்கலாம். ஸோ நல்லா தான் இருக்கும் இதுவுமே. Okay, thank you.